வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
தேசபந்துவின் வீட்டில் மீட்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் மதுபான போத்தல்கள், அமைச்சர் அதிர்ச்சி தகவல். மஹிந்தவின் பாதுகாப்பு குறைப்பு, விசாரணையின்றி நிராகரிக்கப்பட்ட மனு. உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடும் ஜேர்மன் பெண். மனம்பேரி இசைப்பிரியா படுகொலைகளுக்கு நீதி எங்கே? சபையில் கொதித்தெழுந்த ஸ்ரீதரன் எம்பி. தீர்வு இல்லையில் நாடளாவிய ரீதியில் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கை, சுகாதார தொழிற்சங்கங்கள் எச்சரிக்கை. மீனவர்களை சிறைப்பிடித்த இலங்கை கடற்படையினர் விடுவிக்க கோரி ராமேஸ்வரம் மீனவர்கள் போராட்டம். பிள்ளையானும் கருணாவும் பிரிந்த போதே அதிகளவு இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். வி. லவகுமார் குற்றச்சாட்டு. யாழ் பல்கலைக்கழகத்தின் 39வது பொது பட்டமளிப்பு வைபவம் ஆரம்பம். யாழில் கைது செய்ய சென்ற போலீசார் மீது தாக்குதல், சந்தேக நபர் தப்பியோட்டம். யாழில் கைதான ஜூட்டிபருக்கு விளக்குமறியல் நீடிப்பு, மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு.
நீதிமன்றத்தில் சரணடைந்து தேசபந்து தென்னகோனின் வீட்டிலிருந்து 1009 மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார்.
தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று நாடாளுமன்றில் சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதன்போதே மேற்கண்ட விடயத்தை கூறியுள்ளார். பல நாட்களாக நாட்டில் தலைமறைவாக இருந்து பாதுகாப்புத்துறையின் சிறப்பு கவனத்தை ஈர்த்த தேசபந்து தென்னக்கோன் மாத்தறை நீதிமன்றத்தில் சரணடைந்ததாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். நேற்று குற்றப்புலனாய்வு துறையைச் சேர்ந்த ஒரு குழு ஹோகந்தர பகுதியில் உள்ள தேசபந்து தென்னக்கோனின் வீட்டை ஆய்வு செய்ததாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். அங்கு 1009 மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அதில் 795 வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் 214 மதுபான போத்தல்கள் உள்ளடங்குவதாகவும் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். அவரது துப்பாக்கி என சந்தேகிக்கப்படும் ஒரு பிஸ்டலையும் வீட்டிலிருந்த 2 நவீன கையடக்க தொலைபேசிகளையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்ததாக விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கையடக்க தொலைபேசிகள் மூலம் அதிக அளவிலான தகவல்களை வெளிக்கொணர முடியும் எனவும் அமைச்சர் நாடாளுமன்றத்தில் அவர் விளக்கியுள்ளார். எதிர்காலத்தில் இந்த விடயம் குறித்து நீதிமன்றங்களுக்கு அறிக்கை அளிப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது பாதுகாப்பு அதிகாரிகளை குறைத்தமைக்கு எதிராக தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை விசாரணையின்றி உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்டிருந்த அதிகாரிகளில் 60 பேரை அண்மையில் அரசாங்கம் நீக்குவதற்கு தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த மனுவில் உள்ள விவரங்களை நீண்ட நேரம் ஆய்வு செய்த பின்னரே உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் காலம் இன்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்துள்ளது.
கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை கடந்த 3ஆம் தேதி தொடங்கியதாகவும் இந்த காரணம் கொண்டும் இந்த இறுதி தினம் நீடிக்கப்படாது எனவும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை ஏற்றுக்கொள்வதற்காக மாவட்ட செயலக அலுவலகங்களில் வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. இதற்கிடையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வது நாளை நண்பகல் 12 மணியுடன் முடிவடைய உள்ளது. வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளல் கடந்த 17ஆம் தேதி ஆரம்பமானது. அதன்படி நாளை நண்பகல் 12 மணி முதல் ஆட்சேபனைகளை தெரிவிக்க 1.5 மணி நேரம் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன் பிறகு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட உள்ளது.
மாத்தளை மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஜெர்மன் நாட்டவர் ஒருவர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார்.
அந்த பெண் இலங்கை குடியுரிமையை பெற்று தேர்தலில் போட்டியிட தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜேர்மன் பெண் ஒரு சுயேட்சை குழுவின் வேட்பாளராக கலையவெல பிரதேச சபைக்கு போட்டியிட உள்ளார். வைப்பு தொகையை செலுத்திய பின்னர் இலங்கையில் மாற்றங்களை கொண்டு வரும் நம்பிக்கையுடன் தான் போட்டியிடுவதாக ஜேர்மன் பெண் ஊடகங்களுக்கு தெரிவித்தார்.
இலங்கை ராணுவத்தினரால் பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பிரேமாவதி மனம்பேரி மற்றும் இசைப்பிரியா உள்ளிட்டவர்களுக்கான நீதி குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போது மேற்கண்ட விடயம் தொடர்பில் தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அண்மை காலங்களிலே 2 ஆண்டுகளுக்குள் குமுளமுனை, முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியிலே வீதியை அகலிக்கின்ற பணி செய்கிற பொழுது அங்கே கிட்டத்தட்ட 36க்கும் மேற்பட்ட மனித அடையாளங்கள், இறுதி யுத்தத்தின் பொழுது கொல்லப்பட்ட மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இவை 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் பொழுது கைது செய்யப்பட்டு உயிரோடு புதைக்கப்பட்டதாக இருக்கலாம் என தடயவியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். வரிப்புலி சீருடைகளோடு, பெண் போராளிகளுடைய உள்ளாடைகளோடும், பெண்புலிகளுடைய இலக்க தகடுகளோடும் அவை அந்த குமுளமுனை புதைகுழிகளில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தாக்கப்பட்ட விதத்தை கூட தடயவியல் நிபுணர்கள் சொல்கிறார்கள். அவருடைய வாய்கள் ஆவண்ட விதத்தில் அவர்கள் புதைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய வாய்கள் திறந்தபடி இருந்தன. எவ்வளவு படுகொலை செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு அவர்கள் அதே உயிரோடு குமுளமுனையிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் மனிதனுடைய ரத்தம் எவ்வளவு உறையக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கிறது. பட்டலந்த மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய வதை முகாம், இலங்கையினுடைய வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகள், திருக்கேதீஸ்வரத்தை கிண்டினால் எலும்புக்கூடு வருகிறது, குமுளமுனையை கிண்டினால் எலும்புக்கூடு வருகிறது. நீங்கள் எந்த இடத்திலே தமிழர் வாழுகின்ற பிரதேசங்களில் நீங்கள் மண்ணை தோண்டினால் அங்கு தமிழர்களுடைய மனித எலும்புக்கூடுகளைத்தான் காணுகின்ற பிரதேசங்களாக மாறி இருக்கிறது. அதனால் தான் நான் குறிப்பிடுகிறேன், நாங்கள் பாதிக்கப்பட்டவர், நாங்கள் இந்த மண்ணிலே அழிக்கப்பட்ட ஒரு தனி தேசிய இனம். இந்த தமிழ் தேசிய இனத்துக்காக நாங்கள் கேட்பது நீதி. இந்த நீதி நியாயமானதாக இருக்க வேண்டும். அது ஒரு சர்வதேச விசாரணைக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். சர்வதேசத்தினுடைய சட்டங்களுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். மனித நேயங்களுக்கும் மனித உரிமைகளுக்கும் மதிப்பளிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும்.
சுகாதார தொழில் வல்லுநர்களின் ஒன்றியத்தினால் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டு அடையாள பணிப்புறக்கணிப்பு இன்று காலை 7 மணியுடன் நிறைவடைந்தது.
பாதுகாட்டினூடாக தங்களுக்கான கொடுப்பனவுகளை குறைப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானம் உள்ளிட்ட விடயங்களுக்கு தீர்வு கோரி 18 சுகாதார தொழிற்சங்கங்கள் நேற்று காலை 7 மணி முதல் அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டன. கலந்துரையாடல் மூலம் தங்களது பிரச்சினைகளை பேசி தீர்க்க முற்பட்ட போதிலும் அதற்குரிய தீர்வு கிடைக்கவில்லை என சுகாதார நிபுணர்கள் கூட்டமைப்பின் தலைவர் ரவி குமுதேஷ் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் தங்களது பிரச்சினைகளுக்குரிய தீர்வு கிடைக்கவில்லையா என சகல சுகாதார தொழிற்சங்கங்களையும் இணைத்துக் கொண்டு நாடளாவிய ரீதியில் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழர் விடுதலை கூட்டணி இம்முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடாது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் ஆணையாளர் நாயகத்திற்கு தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி. ஆனந்த சங்கரி அனுப்பி வைத்த கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் இம்முறை உள்ளூராட்சி சபை தேர்தலை தமிழர் விடுதலை கூட்டணி தவிர்க்க முடியாத காரணத்தினால் நியமன பத்திரங்களை தாக்கல் செய்ய முடியவில்லை என தெரிவிக்கின்றோம் என்றுள்ளது. தமிழர் விடுதலை கூட்டணியின் நிர்வாகம் தொடர்பான நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் உள்ள மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க கோரி ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்றைய தினம் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து கைது செய்து வருகின்றனர். மேலும் அவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்படுகிறது. மீனவர்களுக்கு பல லட்சம் அபராதம் மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. இதனை கண்டித்து தொடர் போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் ராமேஸ்வரம் மீனவர்கள் 3 பேருடன் ஒரு விசைப்படகை இலங்கை கடற்படையினர் நேற்று சிறைப்பிடித்தனர். இதில் படகு பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் மீனவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதனை கண்டித்து இன்று ஒரு நாள் ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
கடந்த மாதம் 20ஆம் தேதி நெடுந்தீவு கடலில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த ஆரைந்தீவு மீனவர்களில் 4 பேருக்கு 6 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டு 2 வருட சிறை தண்டனை வழங்கி ஊர்காவல்துறை நீதிவான் நிபந்தனையுடன் விடுதலை செய்துள்ளார்.
குறித்த வழக்கு இன்று ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் நீதவான் நளினி சுபாஸ்கரன் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கினை ஆராய்ந்த நீதவான் 6 பேரில் 4 பேருக்கு 6 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டு 2 வருட சிறை தண்டனை வழங்கி நிபந்தனையுடன் விடுதலை செய்தார். இந்த 6 பேரில் இருவர் படகோட்டிகள் என்பதனால் அவர்களுக்கு 6 மாத கடூழிய சிறை தண்டனை வழங்கி உத்தரவிடப்பட்டிருந்தது. அத்துடன் படகோட்டிகள் இருவருக்கும் தலா 4 மில்லியன் ரூபாய் அபராத தொகையும் விதிக்கப்பட்டது. இதனை செலுத்த தவறின் மேலும் 3 மாத சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் எனவும் நீதவான் நளினி சுபாஸ்கரன் உத்தரவிட்டிருந்தார். கடந்த மாதம் 20ஆம் தேதி நெடுந்தீவு கடலில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த வேளை இரு படகுகளுடன் கடற்படையினர் இவர்களை கைது செய்திருந்தனர்.
விடுதலை புலிகளில் இருந்து கருணா பிரிந்த போது ஏற்பட்ட உயிரிழப்புகளை விட பிள்ளையானும் கருணாவும் பிரிந்த போது அதிகளவான இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதாக சிவில் சமூக செயற்பாட்டாளர் வி. லவகுமார் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு பழைய மாவட்ட செயலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் அலுவலகத்தில் சிவில் சமூக செயற்பாட்டாளர் வி. லவகுமார் தலைமையில் இன்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்து அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
இந்த காலங்களிலே துரதிருஷ்டவசமாக ஒட்டுக்குழுக்களாகவும் பயங்கரவாத காரியங்களை செய்து கொண்டிருந்த ஆயுத குழுக்களாக இருந்து பல கொலைகளை செய்த குழுக்கள் இந்த காலங்களிலே ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக கடந்த காலங்களிலே பார்க்கின்ற பொழுது புள்ளியான் என்கின்றவரை பற்றி பல விமர்சனங்கள் இருக்கின்றது, வியாழந்திரனை பற்றி பல விமர்சனங்கள் இருக்கின்றது. இவர்களெல்லாம் மக்களை குழி தோண்டி புதைப்பதற்காகவே இந்த முறை போட்டியிடுகின்றார்கள். மக்கள் தெளிவாக விழிப்படைய வேண்டும். ஏனென்றால் இவர்களெல்லாம் மக்களுக்கு எப்போதும் நன்மை செய்யக்கூடியவர்கள் அல்ல. ஏனென்றால் மக்களுடைய வளங்களை சுரண்டி மக்களுடைய இருப்புக்களை பறிபோக வைத்தவர்கள். எத்தனையோ உயிர்கள், அதாவது நீங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே, அதாவது கிழக்கு மாகாணத்திலே விடுதலை புலிகள் பிரிந்த வேளைகளிலே பிள்ளையானும் கருணாவும் பிரிந்த போதுதான் அநேக எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆக்கள் மாறி மாறி ஆக்களை சுட்டு அவர்களே நிறைய இளைஞர்கள் தங்களை தாங்களே கொலை செய்து கொண்டார்கள். வேறுடைய அதாவது விடுதலை புலிகளின் வேலுப்பிள்ளை பிரபாகரனும் கிழக்கு மாகாணத்தில் இருந்த விடுதலை புலிகளும் பிரிந்த போது கொல்லப்பட்டதை விட பிள்ளையானும் கருணாவும் பிரிந்த பொழுதுதான் அநேக இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். இவர்களும் இன்று களத்தில் இறங்குகின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் அநேக எங்களுடைய இளைஞர்களை நாங்கள் பறிகொடுத்த உறவுகளாக இருக்கின்றோம், தாய் தந்தையர்களாக இருக்கின்றோம், சகோதரங்களாக இருக்கின்றோம். விழிப்போடு இந்த முறை நடைபெறுகின்ற இந்த பிரதேச எலெக்ஷனிலே உங்களுடைய கிராமங்களை அபிவிருத்தி செய்கிற நோக்கோடு ஒவ்வொரு இடங்களிலும் நீங்கள் அந்த காரியங்களை தெளிவாக சிந்தித்து வாக்களியுங்கள். விசேஷமாக நாங்கள் கோரளைப்பற்று பிரதேச சபையிலே வாழைச்சேனை பிரதேச சபையிலே போட்டியிடுகின்றோம். நாங்களும் உங்களுக்காக எங்களால் முடிந்த அபிவிருத்திகளை செய்ய காத்திருக்கின்றோம்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பொது பட்டமளிப்பு வைபவம் துணைவேந்தர் பேராசிரியர் சி. சற்குணராஜா தலைமையில் இன்று காலை ஆரம்பமாகியது.
மரபார்ந்த பண்பாட்டு அணிவகுப்புடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்கள், அலுவலர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பீடாதிபதிகள் அணிவகுத்து வர கொடி, குடை, ஆலவட்டங்கள் சகிதம் விழா அரங்குக்கு வருகை தந்த துணைவேந்தர் அமர்வுகளுக்கு தலைமை தாங்கி பட்டங்களையும் பரிசல்களையும் மற்றும் தகமை சான்றிதழ்களையும் வழங்கினார். இன்று முதல் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை 13 அமர்வுகளாக நடைபெறவுள்ள இந்த பட்டமளிப்பு வைபவத்தில் 3920 மாணவர்கள் பட்டங்களை பெறவுள்ளனர்.
யாழில் கைது செய்ய சென்ற போலீசாரை தாக்கிவிட்டு நபர் ஒருவர் தப்பி சென்ற சம்பவம் நேற்றைய தினம் தெல்லிப்பளை பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
தப்பிச் சென்ற சந்தேக நபரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. இதனையடுத்து நீதிமன்றத்தின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக தெல்லிப்பளை போலீசார் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு சென்றுள்ளனர். இதன்போது குறித்த சந்தேக நபர் தகாத வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்து போலீசார் மீது தடியால் தாக்குதல் நடத்தியுள்ளதுடன் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இந்த நிலையில் தாக்குதலுக்கு உள்ளான காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். மேலும் தப்பிச் சென்ற சந்தேக நபரை தேடும் பணியில் தெல்லிப்பளை போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் கிளிநொச்சியிலிருந்து சட்டவிரோதமாக மணல் ஏற்றி வந்த டிப்பரை மடக்கி பிடிக்க முயற்சித்து சாவகச்சேரி போலீசாருக்கு வீதியில் சென்ற கார் ஒன்று இடையூறு விளைவித்துள்ளது. தருமபுரம் கல்லாறு பகுதியில் இருந்து நேற்றிரவு சட்டவிரோதமாக மணலை ஏற்றி வந்த டிப்பரை சாவகச்சேரி போலீசார் துரத்தி சென்றனர். இதன்போது போலீசாரது வாகனத்திற்கு மணல் ஏற்றி வந்த டிப்பருக்கு இடையில் குறுக்காக வீதியில் பயணித்த கார் ஒன்று டிப்பரை தப்பிக்க வைக்க முயற்சித்தது. இந்த நிலையில் அந்த டிப்பர் வீதியில் மணலை கொட்டிவிட்டு தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது.
களனி பல்கலைக்கழகத்தின் தத்துவத்துறையின் உளவியல் பிரிவின் பிரதானி சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி NDG Gajantha Gunendra திடீர் விபத்தில் உயிரிழந்துள்ளார்.
அவர் தனது 3 பிள்ளைகள் மற்றும் மனைவியுடன் யாழ்ப்பாணம் நயினாதீவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த போது மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் அவர்கள் பயணித்த வேன் லொரியின் பின்புறத்தில் மோதியதில் 46 வயதான விரிவுரையாளர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த அவரது 3 பிள்ளைகள், மனைவி மற்றும் 2 பேர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குருநாகலிலிருந்து மீரிகம நோக்கி சென்ற வேன் ஒன்று நேற்றிரவு கட்டுப்பாட்டை இழந்து அதே திசையில் பயணித்து லொரியின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீரிகம போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் சக கைதிகளால் தாக்கப்பட்டு கொழும்பு மெகசின் சிறைச்சாலையில் கைதி ஒருவர் உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் பொருளை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
54 வயதான கைதியொருவரை இவ்வாறு உயிரிழந்தவர் ஆவார். போதைப் பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுக்காக மகரகம போலீசாரால் கைது செய்யப்பட்ட இவர் பிப்ரவரி 23ஆம் தேதியன்று விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். கொழும்பு மெகசின் சிறைச்சாலையில் உள்ள 2 அதிகாரிகள் ஐஸ் போதைப் பொருள் வைத்திருந்தார் என்ற சந்தேகத்தின் பேரில் அந்த நபரை சோதனை செய்ய முயன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருளை விழுங்கியதாகவும் அதன் பின்னர் 2 சிறைச்சாலை அதிகாரிகளும் மேலும் 2 கைதிகளும் அவரை கொடூரமாக தாக்கியதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதனால் பலத்த காயமடைந்த கைதி சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மார்ச் 16ஆம் தேதியன்று காலமானார்.
ஜாலில் அண்மையில் கைது செய்யப்பட்ட யூடியூப் சேனலை நடத்தும் இளைஞனை எதிர்வரும் 2ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதவான் உத்தரவிட்டுள்ளது.
குறித்த ஜோட்டிப்பர் தொடர்பான காணொலி ஒன்று வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் குறித்த ஜோட்டிப்பர் கடந்த மார்ச் மாதம் 9ஆம் தேதி பண்டத்தரிப்பு பகுதிக்கு சென்ற வேளை இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை போலீசார் கடந்த 10ஆம் தேதியன்று அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.